Hi hello friends.
இங்கே விஜய் உள்ள நுழைஞ்சோடனே காவேரி காவேரின்னும் போது இங்கே ராகினி வந்து வாங்க விஜய், எப்படி இருக்கிறாங்க வெண்ணிலான்னும் போது காவேரி காவேரி அவள் காலையிலேயே பேக்கெல்லாம் மாட்டிக்கின்னு ஊரை சுற்றின்னு போயிட்டா. ஆனால் நீங்கள் எவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறீங்க, உங்கள் கூட வந்து அவள் சப்போர்ட் பண்ணாதான் அவங்க குடும்பத்துக்கு போகிறா, இங்கே வரா, காலையில் பத்து பத்தரை மணி வரைக்கும் தூங்குனா உங்கள் மேலே ஒரு அக்கறை இல்லாத இங்கிட்டுக்கும் அங்கத்துக்கும் போயின்னு வந்துருக்கிறா. இப்போ காலையில் மகாராணி மாதிரி ரெடி ஆகிட்டு போயிட்டா, உங்கள் மேலே அக்கறையே இல்லை விஜயின்ட்டு வந்து காவேரியை வந்து விஜய்கிட்ட வந்து தப்பு தப்பாக வந்து ராகினி வந்து போட்டு கொடுத்துன்னு இருக்குங்க. அந்த இடத்துல விஜய் வந்து சொல்லுவார், இப்போ உனக்கு என்ன வேணும், இப்போ ஏன் காவேரி பற்றி நீ வந்து இங்கே தேவையில்லாதெல்லாம் பேசுகிற, என்ன விஜய் எப்போ பாரு என்ன நீ தப்பாகவே தான் நினைப்பியா, இப்போ நீ ஒரு ஆபத்தான சூழ்நிலையில் இருக்கும் போது உன் பொண்டாட்டியாக இருந்துன்னு காவேரி வந்து உனக்கு சப்போர்ட் தானே பண்ணணும், அவள் உண்டு அவள் வேலை உண்டுன்னு இருக்கணும், அப்போ உன் மேலே அக்கறை இல்லை தானேன்ட்டு ராகினி வந்து விஜய்கிட்ட போட்டு.